குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் 12ஆம் தேதி 24/2/2024 சனிக்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தோன்னா, அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்கு, இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துடுவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் இரவு 10:20 வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி மாலை 6 மணி வரை. இன்றைய கரணம் பபகரணம் மாலை 6 மணி வரை. இன்றைய நித்திய நாமயோகம் அதிகண்டம் நாமயோகம் மதியம் 1:33 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரக அமைப்புகள்: மேஷத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சனி சூரியன் புதன், மீனத்தில் ராகு. இந்த கிரக அமைப்புகள்ல தான் இன்றைய நாளானது துவங்குது. முதல்ல மேச ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேச ராசிக்கு இன்னைக்கு மனதில் இனம் புரியாத தடுமாற்றம் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல். எதனால் அந்த தடுமாற்றம் வருதுன்னா, வேலையை நினைத்தும் எதிர்ப்புகளை நினைத்தும் கடனை நினைத்தும் இந்த தடுமாற்றம் வரும். ஆனால் தடுமாற்றம் வந்து எப்பவுமே கலங்கன நீரில் தான் மீன் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தடுமாற்றமே என்ன பண்ணுதுன்னா உங்களை அந்த பிரச்சனைக்குலேருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்குண்டான வழியும் இன்றைய நாள் காட்டிடுது. ஸோ மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மனசுல எதன் மேலேயும் பற்றுதல் இருக்காது, எதன் மேலேயும் விருப்பு வெறுப்பு வராது. ரொம்ப கிளீனாக தெளிந்த நீரோடை போல உங்கள் மனது இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுக்கு தேவையான நல்ல முடிவுகளை எடுப்பதற்குண்டான ஒரு சூழலை இன்றைய நாள் உருவாக்கி தரும். மேலும் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டமும் பின்னாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான உந்துதல், அதற்குண்டான சமிக்கைகள் அது எல்லாமே இப்போவே கிடைக்கும். நைட்டு தூங்கும்போது எப்போவோ நடந்த மாதிரியான ஒரு விஷயம் இப்போ நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், மனசுக்குள்ளே தோணும். அது நம்ம டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது வரும். பார்த்தா ஒரு 6-7 மாதம் கழிச்சு அதே மாதிரி சம்பவத்தை நம்ம உணருவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்த மிதுன ராசி. மிதுன ராசி உங்களுடைய திறமைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான சூழல் உண்டு. வாகனத்தில் கவனமாக இருக்கணும். தாயினுடைய உடல்நிலையில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு உங்களுடைய நாலேஜை, இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தெரியாமல் இருக்கோ அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை, தெரியாத விஷயத்தை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழல்கள் வாய்ப்புகள் அமையும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் தந்தே தீரும் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைக்கு பேச்சு அப்படிங்கிறது அவ்வளவு தெளிவாக இருக்க போது பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தடைகள் தடுமாற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழல்கள் இருக்குது. இந்த பொருளாதார ரீதியாக இருந்த அந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்குண்டான வேலைகளையும் இன்றைய நாள் செய்வீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வருவதற்குண்டான சூழல் இருக்குது, அதையும் சமாளிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி உங்களுக்கு பிடித்தமான நபர்கள் உங்களுக்கு பிடிக்காத வேலைகளை செய்வது போன்ற ஒரு மாயை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாகும். தாயாரினுடைய உடல்நிலையிலையும் மாமியார் அப்படிங்கிற ஒரு உறவினுடைய உடல்நிலையும் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காம சிம்பிளாக இருந்தாலே போதுமானது. நடக்கிறது நம்மளால் மாற்ற முடியாது அப்படிங்கிறத உணருவீங்க. எதுக்கு நம்ம பிறந்தோம், ஏன் இந்த உலகம் இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப உள்ளார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. பிடித்தவர்கள் பிடிக்காத விஷயத்தை செய்வார்கள். நிதானமுடன் எடுக்க வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இதுதான் துளாராசி. துளாராசி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா எல்லாத்தையும் கால்குலேட் பண்ண போறீங்க. என்ன கால்குலேஷன் அப்படின்னா என்னென்னவெல்லாம் அலைச்சலை தருது, என்னென்னவெல்லாம் செலவுகளை தருது, அப்போ எந்தெந்த செலவுகளை கம்மி பண்ணலாம், செலவுகளை கம்மி பண்ணும்போது சேமிப்பு எவ்வளோ அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற கால்குலேஷன் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கம்மி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை இன்றைய நாள் செய்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குமான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு பலவிதமான தொந்தரவுகள், தடைகள் எல்லாமே இருந்த போதும் உங்களுடைய திட்டம், உங்களுடைய செயல்பாடு இன்றைக்கு கட்டாய லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ளது. இன்றைய நாள் நல்ல நாள், உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எடுக்கக்கூடிய வேலைகளில், தொடக்கூடிய விஷயங்களில் ஒரு 4-5 நாளாகவே கொஞ்சம் மன அழுத்தத்திலேயே இருந்துட்டு வந்தீங்க. இப்போது அந்த மன அழுத்தம் இன்றைக்கும் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக காலை பொழுதுகளில் அந்த மன அழுத்தம் கண்டினியூ ஆகும். மதியத்திற்கு மேலே அப்படியே அது உங்களுக்கு சாதகமாக மாறதை உங்களால் பார்க்க முடியும். இறுதியில் உங்களுடைய காரியங்கள் வெற்றி எனும் இலக்கை அடைந்தே தீரும். அதற்கு முன்பு சில தடைகளையும் தடுமாற்றங்களையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். சார், யார் சுய தொழில் பண்ணலாம், யார் வேலைக்கு போகலாம்? நல்லா பாருங்க, ஒரு ஜாதகத்தை பார்த்ததையும் இவர் சுய தொழில் தான் பண்ணுவார் கடைசி வரைக்கும், இல்லை இவர் வேலைக்கு தான் போவார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. உங்களுக்கு கேட்கறதுக்கு புதுமையாக இருக்கலாம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தருடைய ஜாதகத்தில் தொடர்ந்து ஒரு சுயதொழில் பண்ணக்கூடிய பாவமான 10ஆம் பாவம், நிரந்தர வருமானம் தரக்கூடிய பாவமான 10ஆம் பாவத்தை தொடர்பு பெற்று அவருடைய வாழ்க்கையில் தசாபுத்திகள் தொடர்ந்து நடந்துட்டு வந்ததுன்னா அவர் வேலைக்கு போக மாட்டார், சுயதொழில் தான் செய்வார். 6ஆம் பாவத்தை தொட்டே அவங்களுக்கு தசாபுத்திகள் வந்துட்டு இருந்ததுன்னா வேலைக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சுயதொழில் செய்ய மாட்டாங்க. இப்போ ஒரு தசை 6ஆம் பாவத்தை சுட்டி காட்டுது, இப்போ வேலைக்கு போகிறாங்க. ஒரு தசை 10ஆம் பாவத்தை சுட்டி காட்டுதுன்னா ஒரு கம்பெனியில் வேலைக்கு போய் அவங்களே முதலாளி ஆயிடுவாங்க, கம்பெனியை வேலைக்கு வாங்குற அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிடும். அப்படி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய ஜாதகங்களில் அதை நம்ம பார்க்க முடியும், நிறைய ஜாதகங்களில் பார்க்க முடியும். ஸோ அது ஒரு தனுர் லக்னமாகி சனி லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு சனி தசை முடிகிற 19 வருடம் வேலைக்கே போயிட்டு வந்திருக்கார். ஒரு சனி தசை முடிஞ்சு புதன் ஆரம்பிக்கும் போது புதன் லக்னத்திற்கு 10ல் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்குது. அப்போ தசை நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அந்த கம்பெனியே சொந்தமாக வாங்குற அளவுக்கு டெவலப் ஆகிட்டார். அப்போது இது எல்லாமே டிபெண்ட் அப்பான் அவங்களுடைய தசாபுத்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. என்னென்ன மேலதிகாரிகள் மூலமாக அழுத்தங்கள் வருது அப்படின்னா, அவங்க அழுத்துறதா நம்ம நினச்சிக்கிடுவோம், அவ்வளோதான். அவர்கள் உங்களுக்கு நல்ல வழிகளை சொல்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்ந்தால் இன்றைக்கு அந்த அழுத்தம் உங்களுக்கு சுகமாக தெரியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நின்று நிதானமாக பொறுமையாக செய்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க. தடாபுடான வேகமாக செய்கிறது, இல்லை அசால்ட்டாக அப்புறம் செஞ்சுக்கலான்னு அசால்ட்டு காட்டுறது, இந்த இரண்டுமே இன்றைக்கு உங்களுக்கு அதீத மன அழுத்தத்தை தரும். கவனம் கவனம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை காணப்படக்கூடிய ஒரு சூழல். அதே போல் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கையும் படிப்படியாக குறையிறதுக்கான ஒரு அமைப்பை சொல்லுது. பெருசாக கூட இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் பெருசாக உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்க விருப்பப்பட மாட்டீங்க. தனிமையை விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் தனிச்சு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை உங்களுடைய சுற்றமும் நட்பும் உருவாக்கி தரும் இன்று. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் அனைத்து விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.